நான் தகண்டி என்ன எக்ஸ்ட்ரா அல்லா நம்ம ஏன் கேள்த்தாரின் தகதிட்டு கேளாக்கத்த ಏನ್ ಹೇಳಿ ಹೇಳಿಪಾಯ್ಗ ತೆಗೆದಿಟ್ಕೊಂಡೇನಂದ್ರ ಕೊಡೋದನ್ನ ಎಲ್ಲಿಟ್ಟಿ ಎದಕ್ ತಕೊಂಡು ಅಂತ ಕೇಳ್ತಾರ ಇಲ್ಲ ನೀಂದ್ರ ಅವ್ರಿಗೆ ಮೊದ್ಲಾಗ ಗೊತ್ತಿತ್ತಂದ್ರೆ ನೋಡಿದ್ರಂದ್ರೆ ಅವ್ರು ಏನ್ ಏನು ಮಾಡ್ಲಿಪ್ಪ ಏನು ಹೇಳಿ ಇಲ್ಲ ನೋಡಿರ್ಲಿಕ್ಕಿಲ್ಲ ನಮ್ಮ ಅತ್ತಿಯಾರ ನೋಡಿದ್ರು ಅವ್ರ ಇಷ್ಟೊತ್ತಿಗೆ ನನ್ ಸುಮ್ಮನೆ ಬಿಡ್ತಿದ್ರ ಹಾ ನೇರಾ ನೇರ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಯಾವಾಗಿದ್ರುನು ಏನಾರ ಗೊತ್ತಾತಂದ್ರೆ ಇಷ್ಟೊತ್ತಿಗೆ ನನಗೆ ಏನ್ ಮಾಡೋದು ಅದ್ನ ಮಾಡ್ತಿದ್ರು ಗೊತ್ತಿಲ್ಲ ಅನ್ನಿಸ್ಸತಿ ಅವ್ರಿಗೆ ಅದಕ್ಕೆ ಇಷ್ಟು ಸ್ಯಾಂಡ್ಸು ಕೀಲಿ ಹಗೀರ್ಕ ಕೇಳಾಕತ್ತಾರ ಬೆನ್ನಿ ಕಡಿಮೆ ಐತಿ ಅಂತ ಹೇಳಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅನ್ಸತಿ ನಾನು ನಂಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಅಂತೇಳಿ ಒಂದ್ ಹೇಳಿ ಮ್ಯಾನೇಜ್ ಮಾಡಿರತ್ತೆ இல் தகுிள்னீது அந்த இல் நான் நோடே இல் நீட்டன் அத்தியாராத்தி நீ மார்க் தகுதி ராகி நான் விஷயதாக வைசுல் நன்கீ அது வியவஹாரி நான் நோடக்கூகல் நீட்டி நான் தும்னி கடிக் முச்சி நோடு கடும ஆகி அத்தியாரா நீட்டோ அதுங்க நான் ஜாத்தினா இட்டானே தும்பா இட்டு நன்க நெனப்பை நான் இட் கடும இத்தானே சரி அது எங்க கடிமா ஏனோ பாத்தியாரா நீல் நன்கு அக்கேனாத்தி இவ்ரொப்ர நம்ம நந்தில் இல்லே அந்தி ஏன் ஒட்டு மனியாக மாத்தாங்க கலசி ஐ நந்தி மனி சூது பேடு ஒட்ட யார் மனியாக ஏன் அக்கத்தி அனு தீக்கோமட்டானே நம்ம தினக்கொந்த் இப்ப நோடு இன்ன மத்தே இட்லந்திரும் ஏட்டு பதே இல்லை ஆகி கர் கண்டு குடுத்தாள் அது கேல ஆக்கி கூட மாதாட மாதா அது ஏன் மாத்தாடவன் ஆகுதெல்லாம் ஏன்லவா அது பெண்ணிசார இட்டாக எஸ்ட் இட்டி அஸே இர்த்த மண்ணின் எஸ்ட் இடத்திரங்கத்தேவல் ஊலே அக்கி சுனந்தவரிழா ஒன் கேஜி பெண்ணி தகீக நான் இவத்திங் ஒன் கஜி அக்கத்தின்னி இட்டனூகானி தகீக மத்தோத்தினு நோடு இல்லாந்திர நான் மத்தியாரா கொடுத்தனி அந்தி கேட்க அக்கி நூ சரக்கூத்த நீ மனை கடை நடை அது முக நீடனே தகோத்தி அந்த ஹம் நீங்க நோட கடிமத்திங்க அல்லர நீஹ வந்து மத்த அஸ்ஸ்டித்து அன்னிவிட்ல கடிமக்கி அது நன்கு அதில் அல்லவின் சைத்தான் கேனினி மனிங்னா தகவ அந்தி அக்கி இல்லை நக்கத்தா அக்கீ நான் நோடல் பெண்ணி கடுகே நம்ம டாக்குல் நான் மத்த கடிமத்த ஏனது ಬೇಕ ಬಂದಿತ್ತು ಏನು ಹಂಗ ಬರುದಿಲ್ವಾ ಬೆಕ್ಕದು ನಾನು ಮುಚ್ಚಿ ಹಾ ಆ ಡೆಬ್ಬೆ ಹಾಕಿ ಮುಚ್ಚಿಟ್ಟುರ್ತೀನಿ ಗಿಡ್ಗಿ ಬೆಕ್ಕಿಗಂತರೂ ಡೆಬ್ಬಿ ತಗದ ತಿನ್ನಕ ಬರುದಿಲ್ಲ ಹೆಂಗಾತ ಏನನ್ನು ತಿಳಿವಲ್ ನೋಡಂಗಾರಿ ಹಾ ಶಂಕರೇ ಅಕ್ಕ ಬೆಕ್ಕಿಂದ ಇದ್ ಕೆಲಸ ಹಾ ಹಂ ತಿಂತಾ ಬೆಕ್ಕಲ್ಲ ಬೆಕ್ಕು ಕಳ್ಳ ಬೆಕ್ಕಿಂದ ನೋಡಿದ್ ಕೆಲಸ கள்க்கல்லவா நான் இஷ்ட் வர்ஷத்து வியாபார மாக்கத்தி இவ்வாக நான் டெபாக் தகுதி டூர் திண்ணி ஏன் இடக்க டெபாக் இட்டி பெண்ணி அது எங்கத்லே இஷ்ட் தின இல்லது ஈக மாய் சங்கரக்கல்ல மாத்திர ஈகேனா கள்ளு எல்லி அவன் கே மாவா இல் கள்ள வார சங்கர எஸ்கிதிக்கிடு கல்லவாக நீ ஹோதே நீட்ட நம்ம நாட்ட மாட் தாள் வந்து ஆ கள் பே கள் ஆக நக தி நன்க நன்கிங் ஆகுது நம்மத்தீங்கலாந்திரும் இக்கேத்தாள் கள்ளாள் நக இக்கி கள்ளே நான் ஒப்படி நான்தீ நான் தப்பாத்து க்ஷமி்பிட்ரி அந்தி நம்மத்தி கால் பிள்ளைக்கி நான் யார சவீதா நான் மத்ல நான் யாக்கொப்போலி ಅನ್ಕೋಬಾಳ ಕಳೆ ಬೇಕಾರೆ ಅನ್ಕೊಲಿ ಈ ಮೇಲೆ ಬೇಕಾರ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ಅನ್ಕೊಂಡ್ರ ತಂಪಾ ಅನ್ಕೋತಾರ ನನಗೇನು ಬಂದ ಹತ್ತಾವ ಮೈಮೇಲೆ ಇನ್ ಮೈಮೇಲೆ ಮೂಡ್ತಾವ್ ಬೇದಿದ್ ಬೇಗ ಅಂದ್ರೂ ಹಿ ಕಲ್ಲೊಂದು ಬಾಳೆ ಹೇಗಿದ್ ನಮ್ಮ ಮನಿ ವಿಷಯದಾಗ ಎಲ್ಲರ್ಗ ಮೂಗು ತುರ್ಸ್ತಾಳ ತೂರ್ಲಿ ತುರ್ಸ್ಲಿಕ್ಕೆ ಒಂದಿನ ಮೂಗ ಕಟ್ ಮಾಡ್ತೀನಿ ಇಲ್ಲಿ ಬಿಡ್ಲಿಕ್ಕಲ್ಲ ಹಂಗ ಬೆಕ್ಕದು ಬರುದಿಲ್ಲ ಹ್ಮ್ ಇಷ್ಟು ವರ್ಷ ನಾ ಬನ್ನಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಕತ್ತೆ ಯಾವಾಗೂ ಹಿಂಗಾಗಿಲ್ವಾ ಬೆಕ್ಕದು ಬರುದು ಅಯ್ಯ ಶಂಕರ ಕಣ್ಣಿನ ಆಗುದಿಲ್ಲದೆ ಹೊರಗಿನ ಬೇಕ ಬರುದಿಲ್ಲಾಳಗಿನ ಬೇಕು ಒಳಗ್ ಅವು ஒள்கா ஏன்ேக்கத்தில் நீக்கி நான் எல்லா நீவேன் கலவக்கார ஒன்ற மாதாத்தீரம் ஒன்றொந்த் இல்ன சத்த ஒன்றல ஒன் மாதாட் நானும் ஒன்றொந்த் இல்ங்க நோடு ி தீன் துப்பா காசி இடத்திவா நன் துப்பில் ஊட்டா நன் கண்ட பைலே அவங்க ஊட்டதாக துப்பு நாஷ்து ஒட்ட துப்பாக்கி ஊட்ட மாத துப்பிர் அவங்க மார்கேட் நே தர்த்தி மத்ல துப்பாட்லோதில்ல உம் கலெரிகி யாது இது அந்த துப்பா அது இல்லே சங்கரவாக்கேங்கி பெண்ணி தகண்ட் காசு ஆகப்பா அந்தி இல்லே பெண்ணி தகே சங்கன் கடை அது நன்கண்ட் ரூடி மாட்டான துப்பா மத்த அவங்க துப்பாக்கிட்டு அதுன உண்டானே துப்பாட் நன்க துப்பாட ஆக நோடு ஒட்ட ஊட்டதாக நமக்கு துப்பாங்க ஒன்னொந்தினா தகத்தானே உம் பாரிபா நீ அதுனா அந்த மசரு இதர் வாசனை சுனந்தவ எல்லாரும் நன்க அது பார்ஷாத்தோ மத்தி வியாபாரமாக்கத்தேன்னு அது வாசனி மணி துபா அது சுனந்தவந்த இதாக ஆகிட்டு ಏನಾಗಿತ್ತೆ ಶಂಕರಕ್ಕ ಯಾಕ ಇಲ್ಲ ನಾ ಬೆನ್ನ ಹೆಂಗಾರ ವಾಹನ ಕೊಡೇವ ಕೊಡಬೇಕ ನೀ ನನಗ ಮತ್ ನಮ್ಮ ತುಪ್ಪ ಖಾಲಿ ಆಗೇತಿ ಇವತ್ ಎಷ್ಟೊತ್ತಿದ್ರು ಬೆನ್ನಿ ತಗೊಂಡು ನಾನು ತುಪ್ಪ ಕಾಸಬೇಕ ಈಗ ಒಂದಿನ ತುಪ್ಪಲಿಕ್ಕೆ ಏನಾರ ಅಕ್ಕ ತಂಗ್ಲಿ ಪ್ರಳಯದ ಅಕ್ಕ ತನ್ನ ಮತ್ತ ಕಲ್ಲಿ ಸುಮ್ಮನೆ ನಿಂದ್ರೆ ಬೇ ನಡಕ್ ಬಂದ ಬಿಡ್ತೀಯಲ್ಲ ಮತ್ ನಂದಲ್ಲಿ ನಡಕಂತೇಳಿ ನಾಕಿ ಕೂಡ ಮಾತಾಡಕತ್ತ ನೀ ತನ್ನಗ ನಿಂದ್ರು ನೀನು அதுஹங்கல்ல சுனந்தவா அது ஒன் கேஜி இட்ட நான் நினை கொடுப்பாங்க இட்டி ஒன் கேஜி ஒன் கேஜி இட்டு வந்தி நினைக்க கரையாக்கி ஒன் கேஜி ஆக்கத்தில் கடும ஆக போதுவா நினைக்க கட்டா கட்டி ஒன் கேஜினா மத்த இவ் சிகிதா நாளேது கொடுத்துனா இல்லாந்திர இதஸ்ட் ஒய்னே அந்த ஒய் மத்திங்க நோடு உம் ஒன் கேஜி கொட்டும் நான் ரொக்க அது கொடுக்கி இல்லை மத்த ஒன் கேஜி ஆகுதலு கொடுத அஸ் கொடுத்து ரொக்க ஆங்கா சாத்த இதன இதன கொட்ட விடத்த ஆங்கப்ப நங்கடாக தக தூக்காக தூக்க மாடிக் கொடுத்தேன் ஓவா ஹோத்ருவா அது நான் தப்பூர் வர்ஷ ஆய் நன் பாத்தி ஏனும் அனுமான எல்லா கிடி இடத்தாள் மத்த கிடி இட்டியில் கிதாபி எப்தாள்னி தனி தக்கி சும் நான் பெண்ணி தகதைத்தனி இன்னொந்த கிட்ட கிட்ட தகதிட்டு ஒன் கேஜி மாதிரி அக்கி கொடுத்த ஒி ஒி மார்க வந்து அந்தி ஆ நெக்லஸ் தகோத நம்ம வான்சர் நெக்லஸ் சைத்தா நீன அது கள்ள ஆ ஜலஜவன் கூட உட்கண்ட் கள் நீரா மாத்தி இடே மார்த்தி மன்ன கண்ட் ஹிடுத்தனி கண்டது நீ மத்தி முந்தாடு நானும் விஷ தகுதல்லி கண்பர் மாத இன்னும் ரெட் ஆகி ஹிடுத நம்ம தோர்ஸ் ஆஹ் சங்கரா வதாட எல்லா மனியாக மனை கடை தந்துட்ட அது கேட்கினி இய் பார்க்க இவத்தக்கி மனி கடை ஹோத ஏன் உபயோகில நினைக்கிவத்தாத்லே அக்கி கொடுத்து நீ பார்க்கு அது கொண்டனி தகுது ஆக்கி மனி கடை அக்கி மணி கடைனா அக்கி மனியாக ரமாயண நோடே பண்ணி நானு நீ அக்கி மணி கேட்கு இவத்த நினைக்கிவத்தா சும்ன நகி மணி கடை ஹோகன்தான் ரமாயண ஏனாத்லே கல்வா இய்யோ பார்க்க அது நீன் கேத்தி அக்கி மனியாக ஏனாத்தன் தீ கேள் மத்த நின் முந்தானே நீ யார் முந்தி ஹெல்கோபார்த்த தகங்கறாருக்கோட மத் நான் முந்த் அந்த நீங்க ஏன் விஷயா நீ நன்கான ஆகுல முந்த்ளந்த ஏன்லது நான் எல்ஹ் ஏனது திள்க்கோன்னி அந்த நினமுட்ட ஆகுதில்லுந்தேட் மத்த அல்ல நீனே எல்லார முந்தி ஹெல்க்கொந்த பராட்டி மத் நன்கி உம் உம் அண்ணே ஃபார்மாலிட்டி வாய் மாத்தி அன்பு நினைக்க அதுக்கேடன்னு என்னமக்களும் ஜன்மசி து ட்ரைலாக் அல் அன்னது அதுக்கங்கினி அது ஏன் ஆகித்த பார்க்க கேள்ரே அக்கி கொடுத்தா எல்லார்க்கி அக்கி பெண்ணி தகுதிட்டு மனி பே தகதிட்டு கொடக் பேர தகுதிட்டு அந்தி டெபாகிட்டு ஹோகர் தாள் ஹோதில்ல ஏனாய் நான் நன்கேன் கோத்தி ஹம் நன்கே ஹங்க மா இவற்று ஹங்கமாள் ஆக்கி ஆக்கி சசி ஈன் மாள் அந்த அன் பெண்ணி தக்கொண்டு பேரை இடாள் கது மார்க் கது முச்சி வியாபாரமாக்க தகதிட்டுக்கொண்டாள் அக்கி சசி இக்கி சங்கா பெண்ணி நோடா அது கடிமேத்தி ஆக்கி சசினி கேள் கடிமேத்தில தகுதிட்டு ஏனோ அந்தி சசி ஏன்தாள் இல்லை நன்கேனும்பா நான் நிமி கடை ஹோகு இல்றீப்பா அந்தி நாடக் மாடி சைவன நம்பிபிட்லி அதே நன்கேத்தி ஆக்கே பென்னி தகிட்கொண்டாக்கி சசீன மாடாள் நான் கேசா அந்தி அது எங்கே நீ நோடீன்களு பார்க்கே நோடில பக்க ஆக்கி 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 மக்க ஜல்ஜவாக்கி கூட ஏனா கழுவார்த்தாரி ஜல்ஜவா ஆக்கி மனிக்கு நான் நோடேனி குசுகுசு மாதாடக்கூ நான் பார்க்க பக்க ஆக்கி சுசின மாந் கேல்சா நன்கேத்தி உம்னே ಹೋಗಿ ಬಿಡ್ಲಿಕ್ಕಲ್ವಾ ನಿನಗೆ ಯಾಕ್ ಬೇಕು ಮಂದಿ ಸುದ್ದಿ ಹೌದಿಲ್ಲೋ ಅಕ್ಕಿ ಸಸಿಯವ್ರು ಏನಾರ ಮಾಡ್ತಿರ್ತಾರೆ ನಿನಗೆ ಯಾಕೆ ನಡಕ ಹೋಗಿ ನೀ ಏನಾರ ಅನಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಹ್ಮ್ ಅಕ್ಕ ನನಗೆ ಯಾಕ್ ಬೇಕು ಹೌದಿಲ್ಲ ನಾನು ಏನು ಒಂದಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಸುಮ್ಮನೆ ನಿಂತಿದ್ನಿ ನಾ ಶಂಕರಾವ್ ಕೇಳು ಮುಂದ್ ಆತ್ ಬಿಡಂಗಾರ ಮತ್ತೆ ಮನೆಗೆ ಅದಕ್ಕೆ ಹೋಗೋದು ಬೆನ್ನಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಮತ್ತೆ ಇನ್ನೊಮ್ಮೆ ಬೆಟ್ಟ ಆದಾಗ ಕೇಳ್ತಾನಂತ ಮತ್ತಿದ್ದಾಗ ಕೊಡವಾಳ ಅಂತ ಅವಾಗ ಕೇಳ್ತಾನೆ ನಿನಗೆ ಯಾಕೆ ಬೇಕು ಬಿಡು ಅವ್ರ ಸುದ್ದಿ ಅವ್ರು ಏನಾರ ಮಾಡ್ಕೊಂತ ಹೋಗಲ್ರಿ ನಾ ಮನೆ ಕಡೆ ಹೋಗಿ ನೋಡ್ ಮತ್ತೇನಂಗ ನ ಮನೆ ಕಡೆ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ನಾನು ನಿಮ್ಮ ಮನೆ ಕಡೆನ ಬರಾಕತ್ತಿದ್ನಿಲ್ ಕೂಡ ಮಾತಾಡಕ ನಡಿ ನೋಡಿ ನಿನ್ ಮನೆ ಕಡೆ ಹೋಗು ಆತ್ ಬಂಗಾರ அந்தவிட்டு <laughs> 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 <laughs>